அற்புதமான இந்து கோவில். Title sponsor Super Saravana Store and powered by Sri Murugan Travel Agency.
திருமணம் என்றாலே சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் தான். Super Saravana Stores, T Nagar, Purasaiwakkam, Chromepet, Porur மற்றும் மதுரையில்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.
இந்துக்களின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக பாரம்பரிய கட்டிடக்கலை நுட்பங்களுடன் உச்சகட்ட ஆன்மீக தத்துவங்களை வெளிப்படுத்தும் விதமாக பல மதங்கள் மார்க்கங்களின் ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்போடு பிரம்மாண்டமான கட்டமைப்புடன் உருவாகியுள்ளது அபுதாபி பாப்ஸ் இந்து கோவில். பல்வேறு மதத்தை சேர்ந்த மக்களையும் இந்த பிரம்மாண்டமான கோவில் தன் வசம் ஈர்க்கும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை எனும்படியாக தினம்தோறும் லட்சக்கணக்கான மக்கள் திரள் ஆர்ப்பாட்டமின்றி அமைதியாக வந்து தரிசித்து சென்று கொண்டிருக்கின்றனர். 1997ஆம் ஆண்டு பாப் சுவாமி நாராயண் சனஸ்தாவின் ஆன்மீக தலைவரான பிரமுக் சுவாமி மகாராஜ் அபுதாபி சென்றபோதே இந்த இந்து கோவில் கட்டுவதற்காக ஆரம்பமாகிய திட்டம் இப்போது அதன் விஸ்வரூப வெற்றியாக இந்துக்களின் கலாச்சாரத்தை பறைசாற்றும் விதமாக பாரம்பரிய கட்டிடக்கலை நுட்பங்களுடன் உச்சகட்ட ஆன்மீக தத்துவங்களை வெளிப்படுத்தும் விதமாக பல மதங்கள் மார்க்கங்களின் ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்போடு பிரம்மாண்டமான கட்டமைப்புடன் உருவாகியுள்ளது அபுதாபி பாப்ஸ் இந்து கோவில்.
உலகில் வாழ் தமிழ் மக்களுக்கு எனது இனிய வணக்கங்கள். ஆக்சுவலாக அபுதாபியில் ஒரு ஹிந்து டெம்பிள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம அபுதாபி கவர்மெண்ட் வந்து இதை இனிஷியேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பாரத பிரதமர் நரேந்திர மோடி வந்து அதுக்கு அடிக்கல் நாட்டு விழா வச்சார். அதுக்கப்புறம் இப்போ ஒரு 4 வருஷம் கழிச்சு இப்போ எல்லாம் கம்ப்ளீட் ஆகி இப்போ டெம்பிளும் ஃபுல் ஓப்பன் பண்ணிட்டாங்க. கோயிலை பற்றி சிறப்பு அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மெயினாக வந்து கல்ஃப்னாலே இஸ்லாம்ன்ற மாதிரி இஸ்லாம் கண்ட்ரி, இங்கே வந்து முஸ்லீம் கண்ட்ரி, இங்கெல்லாம் கோயிலாம் ஓப்பன் பண்ண முடியாதுன்ற மாதிரி ஒரு சில விஷயங்கள் இருக்குது மக்களுக்கு. அது இல்லை, இது வந்து அனைத்து மக்களும் அனைத்து மதத்தினரும் இங்கே வாழலாம். ஸோ எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு மத ரீதியாக அந்த நாடு கிடையாது. ஸோ இது வந்து எல்லா மதத்தினருக்கான நாடுன்றதை ப்ரூவ் பண்ணக்கூடிய விஷயம் தான் இது. அது அபுதாபியில் பண்ணிருக்கிறது சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அபுதாபி தான் UAEயோட கேபிட்டல், அதாவது அமீரகத்தோட கேபிட்டல் வந்து அபுதாபி தான். ஸோ அங்கே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அந்த கோயிலோட சிற்பங்களாக இருக்கட்டும், அங்கே கலை நயங்களாக இருக்கட்டும், அந்த கோயில் கட்டக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், ரொம்ப மாசிவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கிங் ஃபெசிலிட்டிலேருந்து மக்கள் வந்துட்டு போகிறதுக்கு ஏற்ற வசதிகள் வாய்ப்புகள் எல்லாமே சூப்பராக இருக்காங்க. ஸோ ஒரு கல்ஃபில் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய பிரம்மாண்டமான ஒரு டெம்பிள் கட்டப்பட்டிருக்கு.
இங்கே யூஏக்கு டூர் வரவங்க, அமீரகத்து டூரிசம் சுற்றி பார்க்க வரவங்க எல்லாருமே இந்த கோயிலை விசிட் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். ஆமாம், உங்களுக்கு ஒரு மறக்க முடியாத அனுபவத்தை கொடுக்குன்றதுக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த கோயிலுக்கு வந்து ஹிந்து மதத்தவர் வரணுன்ற எந்த ஒரு கண்டிஷனும் கிடையாது. எல்லா மதத்தினரும் வரலாம். ஸோ எல்லா மதத்தினரும் வந்து இங்கே வழிபாடு செய்யலாம். ஒரு மத நல்லிணக்கத்தோட கட்டுப்பட்ட ஒரு கோயிலாக இருக்குது. ஸோ அனைத்து மக்களும் இங்கே வந்துட்டு போயிட்டுருக்காங்க. எல்லா மதத்தினரும் நாடுன்றதுக்கு ஒரு உணவு எடுத்துக்காட்டு வந்து அமீரகம்ன்றதுக்கு இது ஒரு மிக சிறந்த ஒரு உதாரணம்.
இஸ்லாமிய நாடான அபுதாபியில் கட்டப்பட்டுள்ள முதல் இந்து கோவிலான baps இந்து கோவில் பிப்ரவரி 14ஆம் தேதி இந்திய பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டு அபுதாபியின் முதல் இந்து கோவில் என்று தடம் பதித்ததுடன் மத்திய கிழக்கு நாடுகளில் இந்துக்களின் பாரம்பரிய முறையில் அமைக்கப்பட்டுள்ள முதல் கற்கோவில் என்ற பெருமையையும் பெற்றுள்ளது. பிரமிக்க வைக்கும் இந்த பிரம்மாண்ட கோவிலில் இன்னும் பல சிறப்பம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. இந்த கோவில் கட்டமைப்பும் நுட்பமான சிற்ப வேலைப்பாடுகளும் அதன் வழியே நடந்து செல்லும் போது நமக்கு ஒரு விதமான ஆன்மீக பரவசத்தையும் பேரமைதியையும் ஏற்படுத்துகின்றது. மொத்தம் 400 மில்லியன் ஐக்கிய அரபு அமீரக திர்ஹம், அதாவது இந்திய ரூபாயின் மதிப்பில் ரூபாய் 9.04 மில்லியன் கோடி செலவில் இந்த கோவில் கட்டப்பட்டுள்ளது. 108 அடி உயரம், 262 அடி நீளம், 180 அடி அகலத்தில் இந்த கோவில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒரே நேரத்தில் 10,000 பேர் வரை வந்து தரிசிக்கக்கூடிய அளவு கொண்ட இந்த கோவில்தான் மேற்கு ஆசியாவிலேயே மிகப்பெரிய இந்து கோவிலாக இப்போது திகழ்கின்றது. ராமாயணம், மகாபாரதம், பாகவதம், சிவபுராணம் உள்ளிட்ட 7 புராணங்களை விளக்கும் வகையிலான 7 சன்னதிகள் இக்கோவிலினுள் அமைக்கப்பட்டுள்ளன என்பது இதன் கூடுதல் சிறப்பம்சமாகும். வெங்கடேஸ்வரர் பூரி, ஜெகநாதர், சபரிமலை சாஸ்தா சுவாமி ஐயப்பன், துவாரகையை ஆண்ட கிருஷ்ணர், அயோத்தியின் ராமர், சீதாதேவி உள்ளிட்ட பல தெய்வங்களும் பஞ்சபூதங்களை உள்ளடக்கிய தெய்வ சிலைகளும் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளன.
அபுதாபியின் இந்த பிரம்மாண்ட வழிபாட்டு தலமாக மட்டுமின்றி இந்து மதம் குறித்த பக்தி ஞானம் சார்ந்த போதனைகள், பாரத மண்ணின் மகத்துவமான அகிம்சை, அனைத்து உயிர்களையும் மதிக்கும் தன்மை, சகிப்பு தன்மை, மதங்கள் வலியுறுத்தும் அமைதி, ஒற்றுமை ஆகியவற்றை போதிக்கும் இடமாகவும் செயல்பட்டு கொண்டு வருகின்றது.
I think this is such an achievement, the Hindu temple in Abu Dhabi. You know why I say this? Because has anyone ever imagined a place of worship for us, the Hindus, in this part of the world, on this land? Now you can see here, there stands a high example, an epitome of unity, harmony amongst diverse and multicultural communities that are living here. As the vision of Sanatana Dharma says, as Vasudhaiva Kutumbakam, when you enter the temple, you are welcomed to say that we are all one. Apart from the captivating solace that you feel when you are in the premises of the temple, you will be amused to see the carvings, the sculptures, which are a unique example of the Indian architecture. And I really salute these artisans and sculptors who were fortunate enough to do such an amazing hand job.
அனைத்து மக்களும் வாழ்வில் ஒரு நாள் இந்த கோவிலை கட்டாயம் வந்து பார்த்து செல்ல வேண்டும் எனும் நோக்கில் அமைதியின் அடையாளமாக, சமத்துவத்தின் சின்னமாம் இந்த பாப்ஸ் இந்து கோவில் பரிணமித்து வருகின்றது.
அற்புதமான இந்து கோவில். Title sponsor Super Saravana Store and powered by Sri Murugan Travel Agency.
திருமணம் என்றாலே சூப்பர் சரவணா ஸ்டோர்ஸ் தான். Super Saravana Stores, T Nagar, Purasaiwakkam, Chromepet, Porur மற்றும் மதுரையில்.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சுற்றுலா நிறுவனம் Sri Murugan Travel Agency. தொடர்புக்கு srimurugantravel.com.